செய்தி பார்த்தீங்களா சகோ? தண்ணீரில் எரியும் அடுப்பை சேலத்தை சேர்ந்த ராமலிங்கம் கார்த்தி என்கிற விஞ்ஞானி வடிவமைச்சிருக்காரு. உண்மையிலே சூப்பரான கண்டுபிடிப்பில். இது மட்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். நானும் பார்த்தேன் சகோ, உண்மையிலே நல்ல ஒரு கண்டுபிடிப்பு. இது மட்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா மக்களுடைய பொருளாதார செலவும் குறையும், அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் மாசுபாடும் குறையும். உண்மையிலே இது மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும் அப்படின்றத என்னுடைய எண்ணம். ஆனால் அது எவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படின்றத கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன் சகோ இப்படி சொல்கிறீங்க? இந்த உலகத்தை ரெண்டு விஷயம்தான் இயக்கிக்கிட்டு இருக்கு சகோ. ஒன்று அறிவியல், இன்னொன்று அரசியல். ஆனால் சில நேரங்களில் அறிவியலையும் அரசியல் தான் இயக்கிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் சகோ. அதாவது சகோ, நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் அது எதுவாக இருந்தாலும் எல்பிஜி, பெட்ரோல், டீசல், இது எல்லாமே கச்சா எண்ணெயிலேருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த கச்சா எண்ணெய் அப்படின்றது சர்வதேச அளவில் பல லட்சம் கோடிகள் மதிப்பு வாய்ந்த ஒரு சந்தை பொருள். இந்த கச்சா எண்ணெய்க்காக பல போர்கள் நடந்திருக்கு, பல பேர் ரத்தம் சிந்திருக்கான். இதனால் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள்லாம் கூட வந்திருக்கு. இன்றளவும் சில நாட்டினுடைய பொருளாதாரமே இதை நம்பித்தான் இருக்குது. இப்படிப்பட்ட கச்சா பொருளுக்கு மாற்றாக நான் தண்ணீரை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லுவதை இங்கு இதை நம்பி, அதாவது இந்த கச்சா எண்ணெயை நம்பி பல்லாயிரம் கோடியை முதலீடு பண்ணியிருப்பாங்கள பெரும் முதலாளிகள், அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்க நீங்கள் நம்புறீங்க? அப்போ சர்வதேச பெருமுதலாளிகள் இதை அனுமதிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களா? சர்வதேச அளவில் ஏன் போகிறீங்க? இந்தியாவே எடுத்துக்கோங்க. இந்தியாவில் ஒரு லிட்டர் பெட்ரோல் நம்ம 100 ரூபாய்க்கு போடுறோம். ஆனால் பெட்ரோலினுடைய அடக்க விலை 100 ரூபா கிடையாது. அதன் மீது போடப்பட்ட வரியால் தான் அது 100 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100% மேலே வரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால மத்திய அரசு மாநில அரசு இரண்டுக்குமே மிகப்பெரிய அளவு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவருடைய கண்டுபிடிப்பை, அதாவது இந்த தண்ணீரில் எரியக்கூடிய அடுப்பை நம்ம பயன்படுத்துகிறோம், அதை வைத்து வாகனங்களை இயக்க ஆரம்பித்தோம்னா நம்ம யாரும் பெட்ரோல் வாங்க மாட்டோம். அதனால அரசாங்கத்துக்கு வரி வருமானம் குறையும். ஓ, அப்படி ஒன்று இருக்கா? அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலையை வச்சிருக்கிறது நம்ம அம்பானி தான். உலகளவில் அது 5வது மிகப்பெரிய தொழிற்சாலைன்னு கூட சொல்கிறாங்க. அப்போ அவர் இந்த கண்டுபிடிப்பை எப்படி பார்ப்பார், இதை எப்படி அணுகுவார் அப்படின்றத கொஞ்சம் யோசிப்பார். ஏன் சகோ, அவர் என்ன பண்ண போகிறாரு? அதாவது சகோ, டெஸ்லாவை எப்படியோ போராடி இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்த எலான் மஸ்கால ஏன் ஸ்டார்லிங்கை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியல, ஏன் இந்த முக்கு முக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுக்கு உனக்கு பதில் தெரிஞ்சால் நான் ஏன் இதை சொன்னேன்றது உனக்கு புரியும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது சகோ. ஆனால் இப்போ உலகமே மாற்று எரிசக்தியை நோக்கி தானே நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா இதை எல்லாரும் வரவேற்பாங்கல்ல? எல்லோருமே மாற்று எரிசக்தியை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாற்று எரிசக்தியை முதல்ல யார் கொண்டு வர்றது, அந்த புதுப்பிக்கக்கூடிய ஆற்றலை யார் முதல்ல கட்டுப்படுத்துறது அப்படின்றதுக்கு பின்னாடியும் ஒரு போட்டியும் ஒரு அரசியலும் இருக்குல்ல சகோ. இதையெல்லாம் கடந்து இந்த கண்டுபிடிப்புகள் மக்களினுடைய பயன்பாட்டுக்கு எளிதாக வந்துருச்சுன்னா நம்மளுடைய அரசாங்கத்தை நம்ம பாராட்டி ஆகணும். அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி.